Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா கார முட்டை சாதம் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு பூண்டு ஆறு பல் சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு இனுக்கு, உப்பு தேவையான அளவு, மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இதையெல்லாம் நல்லா தட்டி எடுத்துக்கலாங்க. மிக்சியில் பல்ஸ் மூடில் கூட போட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்துக்கணுங்க. அடுப்பில் கடாய் வச்சு சூடானதும் கடலெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. நம்ம தட்டி வச்ச பூண்டு, சீரகம், கருவேப்பிலை அதையெல்லாம் சேர்த்திக்கலாங்க. நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ நாலு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாங்க. இந்த அப்படியே கலந்து விட்டுறலாங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுறணுங்க. இப்போ சூடான சாதம் ஒரு கப்பு சேர்த்திக்கலாங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுறலாங்க. கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவிக்கலாங்க. தூவி நல்லா கலந்து விட்டுறலாங்க. முட்டையில் எந்த மாதிரி வெரைட்டி செஞ்சாலும் பிள்ளைங்களுக்கு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கார முட்டை சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க.